Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் கல்கி கோபிநாத் அவர்கள் my Chennai YouTube தளத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை, காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு கையில் எடுத்திருக்கக்கூடிய சமூக நீதி அரசியல், RSS சித்தாந்தத்திற்கு எதிரான ஒரு போரை நாங்க தொடங்கி இருக்கணும்னு ராகுல் காந்தி சமீபத்துல அறிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு ராகுல் காந்தி அவருடைய யாத்திரை குறிப்பாக ஹிந்தி பேசும் மாநிலங்களான சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், பீகார், வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல அவருக்கு வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலையும் ஆதரவு பெருகி இருக்கு. அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் மட்டும் இல்ல, அவருடைய கூட்டங்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுறாங்க. 10 ஆண்டுகளாக அவர் ஆட்சியில இல்ல, பவர்ல கிடையாது, எந்த பதவியிலையும் இல்ல. ஆனா நரேந்திர மோடி அவர்களுக்கு கூடுற கூட்டத்தை விட, பாஜக தலைவர்களுக்கு கூடுற கூட்டத்தை விட இந்தியா முழுக்க ராகுல் காந்தி எங்க போனாலும் அவருக்கு கூட்டம் கூடுது. குறிப்பா அவர் இன்னைக்கு வந்து ஒரு சமூக நீதி அரசியலை கையில் எடுத்து பேசுறது வந்து RSS ஆணி வேறையே அசைக்க செய்யற மாதிரி அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, அவருக்கான செல்வாக்கும் நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டு வருது. பாரத் ஜோடோ முதல் யாத்திரை, இரண்டாவது யாத்திரை, அதோடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. ஊடகங்கள் திட்டமிட்டு அதை வெளிக்கொண்டு வர மறுத்தாலும் சமூக ஊடகங்கள் மூலமா மக்கள் மத்தியில அது போய் சேர்ந்துகிட்டு தான் இருக்கு. இத காங்கிரஸ் கட்சி சரியாக பயன்படுத்துதா? பாஜக வந்து மோடியினுடைய கட்டமைக்கப்பட்ட அந்த செல்வாக்க பிம்பத்தை பயன்படுத்தி இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்துருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள், அந்த மாநில தலைவர்கள் ராகுல் காந்தியினுடைய அந்த செல்வாக்கை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி, என்னுடைய முதல் கேள்வி. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
தோழர் கண்டிப்பா பயன்படுத்துற தோழர், நான் அதை வெளிப்படையா சொல்றேன். பாரத் ஜோடோ யாத்திரையுடைய முதல் கட்ட பயணங்கள் பத்தின எல்லா விஷயமும் தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மக்களுக்கும் நல்லா தெரியும்.
ஏன்னா இங்க ஆரம்பிச்சாங்க.
நம்மளை விட ஆமா ஆரம்பிச்சாங்கன்றதுனாலதான் இங்க தெரியுதா என்னன்னு தெரியல. முதல் கட்ட பயணம் கிட்டத்தட்ட ஒரு காஷ்மீர் வரைக்கும் போனது எல்லாமே வந்துட்டு அப் டு டேட் எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இல்லை. காங்கிரஸோட ஐடி விங்கே வந்துட்டு இதுல ஒரு தொய்வை கண்டுடுச்சோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதான் வந்துட்டு 10 ஆண்டுகள் ஆட்சி இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி வந்துட்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதிமுக ஆரம்பிக்கப்பட்ட போது திமுகவுக்கு அதே நிலைமை தான். தொடர்ந்து 10-15 ஆண்டுகள் ஆட்சியிலே இல்லை.
ம்.
ஆனாலும் கட்சி பிளவுகளை சந்தித்தது. ஆனாலும் திமுக வந்துட்டு அதே வீரநடு கலைஞர் தலைமையில் திரும்ப ஆட்சி அமைச்சாங்க இல்லைங்களா? இப்பவும் பாருங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 10 ஆண்டுகள் ஆட்சியில இல்லை.
ம்.
ஆனா திமுக அதே இதோட இருந்ததுனால காரணம் மக்களோடு ஒன்றி இருந்தது. அந்த மாதிரி மக்களோடு ஒன்றி காங்கிரஸ் கட்சியோடைய தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறாரு. ஆனா கட்சி மற்ற அந்தந்த மாநிலங்கள்ல இருக்க கட்சி தலைவர்கள் அப்படி இருக்காங்களா அப்படின்றது கேள்வியா இருக்கு. அந்த மாதிரி இல்லை. இல்லைன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட பிஜேபி காரங்க வந்துட்டு அது பெருசா பூதாகரமாக்கி அவங்களோட IT wing வந்து செயல்பட்டு இருக்காங்க சொல்றாரு.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இங்க காங்கிரஸ் கட்சியை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி செயல்படல அப்படின்னு தான் சொல்ல முடியும். வதந்தி கிளப்புற அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப தீவிரமா ரொம்ப மூர்க்கத்தனமா யோசிக்காம பரப்புறாங்க. ராகுல் காந்தியோட யாத்திரையில என்ன நடந்தது அப்படின்றது தகவல் வந்து நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஓகேங்களா?
ம்.
நம்மள மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கிடைக்கணக்கா ஒண்ணு ஃபேஸ்புக்லயே இல்லை இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிடைக்கிறத தவிர அது அபிஷியலான அது காங்கிரஸ் கட்சியோட ஐடிவிங்கோட பேஜஸ்ல கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நபர்கள் கூட அதை இப்ப பரப்புறது இல்லை. ஒரு சில பேர் தான் பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் அலிமல் புகாரி போன்ற நபர்கள் தான் வந்துட்டு அதை பரப்புறாங்க. தவிர மத்தவங்களும் அமைதி காக்குறாங்க. அது ஏன்னு புரிய மாட்டேங்குது. கட்சி தலைமை சரி செய்யணும். இல்லைன்னா வந்துட்டு ராகுல் காந்தியோட முதல் கட்ட யாத்திரை தொடங்கிய போதே அந்த யாத்திரையோட செயல்பாடுகள் பத்தி வந்துட்டு சோசியல் மீடியா பரப்புனா தெருமுனை கூட்டங்கள் நடத்தி இருக்கணும். அந்த மாதிரி தெருமுனை கூட்டங்கள் இங்க நடத்தப்படல. ஒரு கட்சியோட பலமே எந்த அளவுக்கு தெருமுனை கூட்டங்கள் நடத்துறாங்களோ அது மூலியமா தான் அதனுடைய கட்சியோட கொள்கைகள் வந்துட்டு மக்கள்கிட்ட போய் சேரும், அதனுடைய செயல் திட்டங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்.
ம்.
அன்னைக்கு ஏசி ரூம்ல கூட்டங்கள் நடத்திட்டு இருந்த பிஜேபி காரன் இன்னைக்கு தெருமுனை கூட்டம் நடத்துறான் தோழர்.
ம்.
தெருமுனை கூட்டம் நடத்திட்டு இருந்த முற்போக்கு இயக்கங்களும் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு ஏசி ஹால்ல கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எங்க போய் பேசுறது?
ம்.
என்ன போராட்டங்கள் எடுக்கிறாங்க? எத்தனையோ விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப நடந்துட்டு இருக்க விஷயங்கள் பாருங்க. வட மாநிலங்களுக்கு மட்டுமே நிதி பங்கீடு கொடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியோட தலைவர் கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் கேட்கிறாரு, தமிழ்நாடு தனியா பிரிந்து, அதாவது தென் மாநிலங்கள் வந்து பிரிந்து போகிற சூழல் உருவாக்குறீங்களான்னு கேள்வி எழுப்புறாரு. இத்தனை கேள்விகள் வந்துட்டு இங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில தலைவர்கள் சரியா இருந்து பிரயோஜனம் இல்லை. ஒட்டுமொத்த கட்சியும் சரிப்படுத்தப்படணும். இங்க வந்துட்டு அதாவது ராகுல் காந்தியோட உழைப்பை வந்துட்டு இவர்கள் வீணடிக்கிறார்கள்.
ம். ம்.
ஏதோ ராகுல் காந்தி பிரதமர் ஆசையில வந்து நடந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கண்டிப்பா பிரதமர் ஆக மாட்டாருன்னு தான் தோணுது தோழர்.
இல்ல, அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த இதுல பெரிய ஈடுபாடு இல்லை.
சொல்லியிருக்கு இல்ல அந்த எண்ணம் இவர் வலுக்கட்டாம இது பண்ணாலும் திரும்பவும் வந்துட்டு ஒரு மாசம் 2 மாசம் ஒரு ஆச்சரியப்பட்டு வேற ஒரு நல்ல நபரை தான் நிறுத்து இது பண்ணுவாங்க. மன்மோகன் மாதிரி ஒரு சிறந்த பொருளாதார நிபுணரையோ இல்ல சமூக நீதிக்காக போராடி கொண்டு இருக்கிற ஐயா மல்லிகார்ஜுனா போன்றவர்களையோ கூட அவர்கள் நிறுத்துவாங்க, முன்னிறுத்துவாங்க. அது வந்துட்டு நமக்கு வெளிப்படை தெரியும். ஏன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து பதவி ஆசைகள் தேவையில்லை தோழர், தேவைப்படல அவங்களுக்கு. இல்லைன்னா சோனியா காந்தி நினைத்திருந்தா எப்பயோ பிரதமராக இருக்கலாம்.
ம். இல்ல.
அவர்களாம் அதெல்லாம் விட்டு கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட குடும்பத்தை வந்து பதவி ஆசையில் ஏதோ அவருடைய பதவி ஆசையில் அவர் நடக்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய வடமாநில தலைவர் சில இங்க இருக்க தலைவர்களும் நினைச்சிட்டு இருக்காங்களான்னு எனக்கு கவலையா இருக்குது. அவர் மக்களை காப்பாற்றணும், இந்தியாவை மீட்டு எடுக்கணும்னு நினைக்கிறாரு. இவர்கள் வந்துட்டு தங்க அவருடைய நடைபயணம் மூலமா தங்களுக்காக ஒரு எம்பி பதவி கிடைக்கும்னு நினைக்கிறாங்களே தவிர இவர்கள் எம்பி ஆனா மட்டும் பிரயோஜனமா? ஒட்டுமொத்த இந்திய அளவுல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றாதானே வந்துட்டு ஆட்சியை கவிழ்க்க முடியும், ஒன்றிய பிரதமர் ஆட்சியை கவிழ்க்க முடியும். இன்னைக்கு நடந்துட்டு இருக்க அந்த பாசிச ஆட்சியை அதுக்கான வழி எல்லாம் பண்ணிட்டாங்க. அதுதான் வேதனையா இருக்குது. ஒருவனின் உழைப்பு முழுக்க முழுக்க வீணடிக்கப்படுது.
தோழர், இன்னொரு கேள்வி. இந்தியாவினுடைய எதிர்காலம் இளைஞர்கள் கையில் அப்படின்ற அந்த முழக்கம் வந்து ஒரு 20 வருஷமா இந்தியாவில எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு 50 வயது அந்த காலகட்டத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு இந்தியாவில் இப்ப பிஜேபின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மோடியை தாண்டி RSS வந்து நாளைக்கு ஒரு நபரை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா அதை திருப்பி கட்டமைச்சு கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய வேலைகள் செய்யப்படணும். பெரிய அளவுக்கு இளைஞர்கள் அந்த இடத்துல இருக்காங்களா? இந்தியா அப்படிங்கிற அந்த தன்மையை புரிஞ்சுக்கிட்டவங்க இருக்காங்களான்னா நிச்சயமா RSS பிஜேபியில வாய்ப்பே கிடையாது. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த முதல் பாரத் ஜோடோ யாத்திரையிலே சொன்னாரு, என்னுடைய அந்த முதல் நடைபயணம் வந்து இந்தியா அப்படிங்கிற அந்த ஆன்மாவை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உதவி செஞ்சுச்சு அப்படின்னு சொன்னாரு. அதுலயும் குறிப்பா மிகப்பெரிய அளவுல முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டது என்னன்னா, இந்த யாத்திரையிலும் கடந்த யாத்திரையிலும் இளைஞர்கள், பெண்கள் அவருடைய யாத்திரையில வெகுமளவு பங்கேற்றாங்க. இப்ப தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், யாதவ் அந்த சாதி பெயர்கள் இருக்கு வட மாநிலங்கள்ல. ராகுல் காந்தி, தமிழ்நாட்டுல உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி அவர்கள், ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில், PTR, இது போன்ற இளம் தலைவர்கள். இப்ப மகாராஷ்டிரால எடுத்தீங்கன்னா சுப்ரியா சூலே, இந்த மாதிரியான இளம் தலைவர்கள், வெஸ்ட் பெங்கால்ல வந்து மஹுவா மொய்த்ரா, ஸோ இவங்க வந்து இன்னைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக பார்க்கப்படுறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் இடையில மிக முக்கியமா ஒரு சிறப்பு அம்சமா பார்க்கக்கூடியது தமிழ்நாட்டுல உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இப்ப ராகுல் காந்தி அவங்க பேசக்கூடிய அந்த சமூக நீதி அரசியல், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், அதை எடுத்து ஒவ்வொரு சமூக மக்களுக்கும் சமமான வாய்ப்பும் அதிகாரங்களும் உரிமைகளும் கொடுக்கணுன்றத ரொம்ப அழுத்தமா ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாங்க இன்னைக்கு. அந்த விஷயம் வட மாநிலங்கள்ல எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிற உங்க பார்வை என்ன?
தோழர், சாதிவாரி கணக்கெடுப்புன்றத விட அதோட முக்கியத்துவத்தை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்குது. அங்க இருக்கிற மக்கள், வடமாநில மக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து சோறு தேவையில்லை, வேலை தேவையில்லை, அவனுக்கு தேவை கும்புறதுக்கு ஒரு சாமி இருந்தா போதும். வடமாநில மக்களோட மனநிலை அப்படிதான் இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அப்படிதான் இருக்கு. ஒரு சில பேர் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய குழந்தைகள் மேல வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் தங்களுடைய குடும்பம் கொஞ்சமா பொருளாதாரத்தை முன்னேறதுக்காக மைக்ரேட் ஆகி வராங்க. ஒரு காலத்துல தமிழர்கள் மைக்ரேட் ஆகி வட மாநிலங்களுக்கு போயிருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ந்துருக்கணும், வட மாநிலம் வந்து இங்க வராங்க. அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நாமளும் மைக்ரேட் ஆகி தான் போயிருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பல பேர் மைக்ரேட் ஆகி வட மாநிலம் போவாங்க. அவங்களையும் அந்த மைக்ரேஷன் வந்து நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மக்களுக்கு வந்து நம்ம புரிய வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னாக்கா, எதனால இவர்கள் வறுமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் இல்லைங்களா? ஜாதி ரீதியா இனி ஏன் ஒடுக்கப்படுற அப்படின்றத இது பண்ண. அம்பேத்கருடைய கருத்துக்களை அன்னைக்கே வட மாநிலங்கள் முழுக்க பரப்பி இருந்தாலே கிட்டத்தட்ட புரட்சி வெடிச்சிருக்கும்ல இந்தியாவில். அட்லீஸ்ட் பாஜக ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு ஒரு சித்தாந்த தெளிவு அந்த மக்களுக்கு வந்திருக்கும் இல்லைங்க? வரலையே. அம்பேத்கர் வந்து கடைசி வரைக்கும் ஜாதி தலைவரால வட மாநிலத்துல முடக்கி வச்சிருந்தாங்க. நான் தமிழ்நாட்டிலேயே அப்படிதான் இருந்தாங்க. இப்ப இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு முழுக்க முழுக்க கெட்டது நடந்ததுன்னு சொல்ல முடியாது, பல நன்மைகள் நடந்திருக்குது. அம்பேத்கரை அனைத்து சமூக தலைவராக இன்னைக்கு இளைஞர்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓகேங்களா? பெரியார வந்துட்டு பெரியார் சிலர் கை வச்சா என்ன ஆகுன்றது எச் ராஜா மூலியமா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா பெரியார் இளைஞர்கள்ட்ட பெரியார வந்துட்டு பெரியார் பக்கம் வந்துட்டு இளைஞர்கள் இல்லைன்னு சொல்லும் போது எச் ராஜா போட்ட ஒரு ட்வீட்டால எத்தனை இளைஞர்கள் பெரியார் பக்கம் இருக்கிறாங்கன்னு காட்டிடுச்சு. இன்னைக்கு திரைத்துறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா கடந்த சில பல ஆண்டுகள் அம்பேத்கருடைய போட்டோஸ் வந்து வராது தோழர். இன்னைக்கு திரைத்துறையில வர ஆரம்பிச்சிருச்சுல. சினிமால அம்பேத்கருடைய போட்டோ வருது இல்லைங்களா? இதை விட என்ன மாற்றங்கள் வருது. ஆனா அந்த மாற்றங்கள் வந்து வட மாநிலங்கள்ல வந்து கொடுக்கணும். அந்த மக்களுக்கு வந்துட்டு இப்ப எடுத்திருக்க இந்த முயற்சி, இந்த பிரச்சாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரம்ப புள்ளியில தான் வட மாநிலங்கள்ல இருக்குது. அவனுக்கு சமூக நீதினா என்னன்னு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கான காலம் இருக்குது. சாமி உனக்கு முக்கியம் இல்லடா, சாமியோட முக்கியம் உன்னோட சுயமரியாதைன்றத சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. சாமியோட சுயமரியாதையே ரொம்ப முக்கியம். பார்ப்பனர்கள்ட்ட வந்து சாமியையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டியிருக்குது இன்னைக்கு. ஏன்னா பார்ப்பனர்கள் பண்ற அயோக்கியத்தனம் சாமிகளுக்கு சுயம ஒரு கோயில்ல பார்த்தா வடமாநில கோயில்கள்ல நம்ம ஊர்ல வந்துட்டு நாம யாராவது வந்துட்டு காலில் சாமி சிலை மேல கால் வச்சா திட்டுவானுங்க இல்லைங்களா? சாமி சிலை மாதிரி ஒரு அந்த விவேக் சொல்லுவாங்க, ஊர் எல்லையில இருக்க எல்லக்கல்லு மேல நீ தேசிய நெடுஞ்சாலைத்துறை போட்டு எல்லக்கல்லு துணி வச்சு போட்டு இவனுக்கு பண்ணியிருந்தா கூட அதை அவமதிச்சா கூட இவனுக்கு வந்து கோவப்படுவானுங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வடமா ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகும். வட மாநிலத்துல ஆந்திராவில் சாமி சிலை மேல வந்துட்டு ஒரு பார்ப்பனர் வந்துட்டு காலை வச்சு அபிஷேகம் பண்ணுவார். சாமி தலையோட சிலை தலை மேல. ஓகேங்களா? இது கடவுள் நம்பிக்கை இல்லாத நமக்கே வந்துட்டு கடவுள் நம்பிக்கை சாரி இந்த கடவுள் நம்பிக்கை இல்ல நமக்கே என்றதை கட் பண்ணிடுங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாத முற்போக்கு பேசக்கூடியவர்களுக்கே கோவம் வரும் போது என்ன மாதிரி கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு கோவம் வரும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்களை வந்து சொல்லணும். பார்ப்பனர்களுக்கு சாமின்றது ரெண்டாம் கட்டம், உனக்கு தான் முதல் கட்டம். ஓகே, கருவறை இப்ப அந்த மக்களுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, கருவறைக்குள்ள இருக்க உனக்கு மட்டும்தான் சாமி. அது நீ கோயிலுக்குள்ள போனா கருவறைக்குள்ள உனக்கு முன்னாடி இருக்கிற சிலை வந்துட்டு உனக்கு சாமி, பார்ப்பனுக்கு அது காசு அளிக்கிற மரம். அதை வந்துட்டு சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. முதல்ல இவங்க சமூக நீதியை வந்துட்டு பரப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. காங்கிரஸ் கட்சி இதை காலதாமதமா எடுத்திருக்கிற பிரச்சாரம் இருந்தாலும் இது தாக்கம் வந்துட்டு நிச்சயம் எதிர்காலத்துல இதாக இதெல்லாம் உடனடியாக கிடையாது. இப்ப விதை போட்டிருக்கிறாங்க, இந்த விதை விருட்சமாகட்டும் தான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனா அதுக்குள்ள அந்த விதை மேல எந்த அமிலத்தை யார் ஊத்த போறாங்கன்னு தான் தெரியும். அதை ஊத்திட்டாங்கன்னா அது ஏதோ சிக்கலாயிடும்.
கண்டிப்பா தோழர். இப்போ பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த இதை இந்தியாவிலேயே முதல் முறை எடுத்து நடைமுறைப்படுத்துறாங்க. அதுக்கு பின்னணியில லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய கட்சி, தேஜஸ்வி யாதவ், அப்புறம் காங்கிரஸ் கட்சியினுடைய அழுத்தம். இன்னைக்கு நிதிஷ்குமார் சொல்றாரு அவங்கெல்லாம் அழுத்தம் கொடுக்கல, நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றவரு அந்த கொள்கைக்கு முரணா இருக்கக்கூடிய பிஜேபியிட போய் கூட்டணி வச்சிருக்க மாட்டாரு கண்டிப்பா. சோ இப்போ இளம்
இல்ல, அவருக்கே எனக்கு தோழர், எனக்கு அதுல ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குது. அவருக்கே அதுல உடன்பாடு இல்லையாட்டுக்குது. இல்லைன்னா திரும்ப அவர் போய் பாஜகவோட ஏன் சேரணும்? பாஜக எப்படி வந்துட்டு மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றி 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் அமலுக்கு வரும்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி இது ஒரு திட்டமா கூட நினைச்சுக்கலாம் நம்ம நிதிஷ்குமாரோட செயல்பாடு.
அதான். ம் ம் ம்
அவரு இது வந்து உண்மையில சொன்னா நீங்க சொன்ன மாதிரி லாலு பிரசாத் அவர்களும் தேஜஸ்வி அவர்களுடைய முயற்சி தான் காரணம். அவர்கள் கொடுத்த அழுத்தம் தான். இன்னைக்கு அவங்க வந்து சொல்லிட்டு போலாம் ஓட்டுக்கா, நாளைக்கு அதை நடைமுறைப்படுத்துவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்போது இல்ல இல்லைங்களா?
அதான் தோழர், இப்ப ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரை 2024 நாடாளுமன்ற தேர்தல் 2019 பாத்தீங்கன்னா அந்த நியாயா அப்படிங்கிற போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 50 வருடங்களாக திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக போன்ற கட்சிகள் வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த மக்கள் நல திட்டங்கள், பெண்களை மையப்படுத்தி ஒரு திட்டங்களை கொண்டு வரக்கூடிய அந்த கொள்கையை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுக்க மாநில தேர்தல்கள்ல வாக்குறுதியா கொடுக்குறாங்க. தெலுங்கானாவில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, கர்நாடகாவில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, ஹிமாச்சல் பிரதேசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த மூன்று மாநிலத்திலையும் வெற்றி பெற்றதற்கு மிக முக்கிய காரணமா பார்க்கப்படுது ராகுல் காந்தியினுடைய யாத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த யாத்திரையை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டதுனால அவங்களுடைய வாக்கு வங்கி உயர்ந்துச்சு, இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்க. மற்ற மாநிலங்கள்ல அந்த தலைவர்கள் சரியான முறையில பயன்படுத்தவில்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனா முதல் யாத்திரையை விட இரண்டாவது யாத்திரைக்கு இன்னும் அதிகமான செல்வாக்கு இருக்கு. அதனாலதான் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களே, அதாவது மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்களே ஒரு பயப்படுற அளவுக்கு அவருடைய யாத்திரைக்கு செல்வாக்கு பெருகி இருக்கு. இது அடுத்த கட்டமா வாக்கு அரசியல்ல காங்கிரஸுக்கு உதவுமா, இந்தியா கூட்டணிக்கு உதவுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது அடுத்து எப்படி போகும்னு நீங்க பாக்குறீங்க?
காங்கிரஸுக்கும் இந்தியா கூட்டணிக்கு உதவுறது அது காங்கிரஸ் கட்சியோட செயல்பாட்டுல தான் இருக்கு தோழர். காங்கிரஸ் கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய செயல்பாடுகளா இருக்கு. நான் முன்னே சொன்ன மாதிரி ராகுல் காந்தியோடைய எந்த இரண்டாம் கட்ட நடைப்பயணம் பற்றிய விவரங்கள் நிச்சயம் வந்து மக்களுக்கு தெரியல. அவர் எந்த மாநிலத்தை போறாரோ அந்த மாநிலத்துக்கு மக்களுக்கு மட்டும்தான் தெரியுதே தவிர ஊடக இருட்டடிப்பு இருக்கதான் செய்யும்.
ம்
அது வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு நமக்கு ஆதரவான ஊடகங்கள் இருக்க மாட்டோம், ஊடக இருட்டடிப்பு இருக்கதான் செய்யுது. அதையும் மீறி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனா இந்த தடவை காங்கிரஸ் கட்சியோட சோசியல் மீடியா டீம் என்ன பண்றாங்கன்னு தெரியல, ரொம்ப இதா இருக்குது. அவங்களுடைய செயல்பாடுகள் வந்துட்டு எதுவும் இல்லை. உண்மையை சொன்னாக்க முதல் நடைபயணம் பத்தின தகவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு அந்த IT wing மூலியமா உடனுக்குடன் தகவல் எனக்கே வரும் தோழர்.
ம்
நம்ம செல்போனுக்கு வாட்ஸ்அப் மூலியமா அந்த குழுவுல வரும். அந்த பாரத் ஜோடோ யாத்திரைக்குன்னு அவங்களோட ஐடி விங்ல ஒரு வாட்ஸ்அப் குழு இருந்தா அதுல வந்து தெரிஞ்சது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை பத்தின எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த குரூப்பே எம்டியா இருக்குது, ஒரு தகவலும் இல்லை.
ம்
இப்படியெல்லாம் இருக்கும்போது அது என்ன நடக்குது அப்படின்னு தெரியலனாக்கா என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு தகவல் நம்ம கிட்ட வருதுனாக்கா நம்ம காங்கிரஸ் கட்சியில தீவிரமா செயல்பட்டு கூடிய அண்ணன் அலிமல் புகாரி மாதிரியான ஆட்களுடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல பார்த்துதான் என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுது. அவருடைய காணொலிகள் மூலியமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுதே தவிர, ஒரு சில பேர் வேலை செய்யறாங்க.
ம்.
நான் காங்கிரஸ் கட்சியில எல்லாத்தையும் இது பண்ணல, ஒரு சில பேர் மட்டும் வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஒட்டுமொத்தமா வேலை செய்யணும் இல்லைங்களா? அது பண்ணலன்றது ஆதங்கமா இருக்குது. ஆக மொத்தத்துல ராகுல் காந்தியின் உழைப்பை காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் வீணடிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிதான் எடுத்துக்கொள்ள முடியுது. இதுக்கு எதுவும் இது இல்லை. இது ஓட்டா அறுவடை ஆகிறது இவர்களுடைய உழைப்பு இனிமேலா செலுத்தணும். அப்படின்னாக்கா ஒரு 20% ஓட்டுக்களே அது வெல்லலாம். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம். இவர்கள் மெத்தனத்துல போயிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா தோழர். இறுதியா ஒரு கேள்வி தோழர். நம்ம ஒரு இந்த இந்த ஒரு இடத்துல நான் முரண்படுறேன். வட மாநிலங்கள்ல இருக்க எல்லாருக்குமே அந்த ஒரு சோறு தேவையில்ல, வேலை தேவையில்ல, கோவில் மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு இன்னும் வட மாநிலங்கள்ல 40% அளவுக்கு சில மாநிலங்கள்ல வாக்கு சதவிகிதம் இருக்கு. பிஜேபிக்கு எதிராக மக்கள் வந்து இருக்கதான் செய்யறாங்க. நம்ம அதை பொத்தாம் பொதுவா அடையாளப்படுத்துறது ஒரு தவறான கண்ணோட்டத்தை கொடுக்குமோ அப்படிங்கிறது என்னோட தனி, அது என்னுடைய தனி ஆ
அதை நான் திருத்திக்கிறேன். இல்ல அதை நான் இது பண்ணிக்கிறேன். அது நான் என்ன சொல்ல வந்தேனாக்கா அது என்னுடைய கருத்தை நான் சொல்லிடுறேன். அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சாமானிய மக்களோட மனநிலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? நான் அதுல இருந்தா சொன்னேனே தவிர அரசியல் புரிதல் இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆ
சாமானிய மக்களுடைய மனநிலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இப்ப நம்ம பகுதிகளே பாத்தீங்கன்னாக்கா உண்மையை சொல்றேன், நான் என்னோட லைஃப்ல சொல்றேனே, நான் கல்லூரி முடித்த காலத்துல எங்க பகுதியிலலாம் பாத்தீங்கன்னாக்கா பலப்பற்றையா இருக்கிறதுனால நகர பகுதி பலப்பற்றை மக்களா இருக்காங்க.
ம் ம் ம்
எங்களுக்கு ஜாதியை பத்தின ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா?
ம் ம்
எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க எங்க நாங்க குடியிருந்த பகுதி நெசவாளர் காலனி. நெசவாளர் வாழ்ற பகுதின்னு பேரை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனா அது நெசவாளர்கள் இல்லை.
ம் ம்
அங்க வந்து எல்லா ஜாதிக்காரங்களும் இருப்பாங்க. அங்க எல்லா தொழில் செய்யறவங்களுக்கு பேர் தான் நெசவாளர் காலனி.
ம் ம் ம்
குறிப்பிட்ட பட்டுநூல்காரங்கன்னு சொல்லக்கூடிய சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடியவர்கள் இருப்பாங்க. அங்க வந்து வன்னியர் இருப்பாங்க, யாதவர் இருப்பாங்க, கவுண்டர் இருப்பாங்க, செட்டியார் இருப்பாங்க. எல்லா ஜாதியும் அதுல கலந்து இருக்கிறாங்க அங்க. அதாவது வந்துட்டு பொருளாதாரத்தால் பின்தங்கி இருந்த எல்லா கம்யூனிட்டி மக்களும் அந்த பக்கத்துல இருந்தா, அதுக்கு பக்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட காலனி, ஒடுக்கப்பட்டவர்கள் வாழக்கூடிய பகுதி எல்லாமே இருந்தது. ஆனா எல்லாமே மிங்கிள் ஆகிதான் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் அவ்வளவும் இல்லை. அதனால தெரிவிக்காது. சில வயசான பெருசுங்க மட்டும் அந்த தெருவுக்கு போகாத இந்த தெருவுக்கு போகாத சொல்லுவாங்க தவிர மற்றபடி அதுல வந்துட்டு வேற எந்த ஒரு ஜாதி அதை காரணம் கூட நமக்கு தெரியாது.
ம்
அங்க இருக்கவங்க குடிச்சிட்டு சுத்துவாங்கடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஜாதியை சொல்ல மாட்டாங்க.
ம்
ஜாதியை காரணம் காட்ட மாட்டாங்க.
ம் ம் ம்.
அங்க குடிச்சிட்டு சுத்துவாங்கடா, ரவுடி பசங்க இருப்பாங்கடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர ஜாதி காரணம் அது பொது புத்தியில சொல்றதுதான்.
ஆமா.
ஆனா வந்துட்டு என்னன்னாக்கா அங்க கூட அவங்க ஜாதிய உணர்வு வந்து விதைக்க அந்த மாதிரி பகுதியில் வந்து அவங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனா இங்க சென்னை போன்ற நகரங்கள் பெருநகரங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வேலை செய்யற இடங்களை எப்படி ஜாதியை ஒடுக்கப்படுறோம் அப்படின்னு தெரியும்.
ம் ம்
ஓகேங்களா? நம்மளுடைய உழைப்பு வந்துட்டு ஜாதியை வைத்து எப்படி சுரண்டாங்க, அதுக்கு ஒரு சில பேரை புனிதர்களா கட்டமைத்து அவர்களை வைத்து எப்படி இது பண்ணாங்கன்னா நான் வேலை செய்த நிறுவனத்துல கத்துக்கிட்டேன்.
கண்டிப்பா.
அதை புரியறதுக்கே எனக்கு 4 வருஷம் ஆயிடுச்சு அங்க வேலை செய்யறேன். இப்படி ஒரு ஒடுக்குமுறையெல்லாம் அங்க இருக்கு, சுரண்டல் அங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஏன்னா இதுல மத்தவங்க சொல்லுவாங்க, அதே நிறுவனத்துல வேலை செய்யற முற்போக்களை எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லம்பாங்க. சுரண்டப்பட்டது நான் தானே, என்னோட உழைப்பு தான் சுரண்டப்பட்டது, எனக்கு தானே தெரியும்.
ம்.
12,000 ரூபாய் சம்பளத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட விடிய காலை 3 மணிக்கு போயிட்டு ராத்திரி 9:30 மணிக்கு வருவேன்.
ம். ம்.
12,000 சம்பளத்துக்கு. அப்ப சுரண்டப்பட்ட எனக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா?
ம்.
அத பல நாள் வந்துட்டு நான் பஸ்ஸு காசு இல்லாம அந்த அலுவலகத்துல இருந்து என் வீட்டு வரைக்கும் நடந்தே வந்திருக்கேன்.
கண்டிப்பா. ம்.
சோ இப்படிதான் இருந்ததுனால சொல்றேன். அது வரைக்கும் எனக்கு தெரியாது. சோ இந்த மாதிரி அரசியல் புரிதல் இல்லாத மக்கள் இருக்கிற காலங்கள்ல அவர்களுக்கு அப்படிதான் இருக்கும்னு சொன்னேனே தவிர நான் எல்லா மக்களையும் சொல்லல.
ம்.
ஏன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு நான் சொன்ன விதம் வந்துட்டு மாறி போயிருக்கலாம்.
கண்டிப்பா தோழர்.
நான் சொன்னதோட உள்ளர்த்தம் வந்து எல்லா மக்களையும் சொல்லல.
ஆமா.
அங்கே அப்படிப்பட்டது ஏன்னா புரிதல் இல்லாத இருக்க மக்கள்.
ஆமா. சமூக வலைதளங்கள்ல
ஓகேங்களா? சமூக அரசியல் புரியாத மக்களுக்கு தான் நான் சொன்னேனே தவிர புரிந்தவர்களை நான் சொல்ல கிடையாது. அது வந்துட்டு என்னுடைய தான், நான் அதை எண்ணத்தை திருத்திக்கிறேன்.
இல்ல, பொதுவா பொதுவா நம்ம ஒரு பொதுவா சமூக வலைதளங்கள்ல வடக்கன்ஸ்னாலே இப்படிதான், வடக்கன்ஸ் தான் எல்லாருமே அதான் காரணம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் மாத்தணுன்றக்காக தான் அந்த கேள்வி கேட்டேன். இறுதியா ஒரே
இல்ல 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 சொல்லுங்க.
ஒரு கேள்வி தோழர். ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரை ஜனங்கள் மத்தியில வரவேற்பை பெறுறதுனாலதான் பாஜகவுக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கு, அதனாலதான் அவருடைய யாத்திரையை தடங்கல் பண்றதுக்கும் அவருடைய யாத்திரைக்கு வந்து முழுமையான கவரேஜ் வந்து மீடியா கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு மறைமுக உத்தரவும் இருக்கு அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டா ராகுல் காந்தியே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான எடுத்துக்காட்டுகளும் பார்த்திருக்கிறோம். ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல பேசினா அவர் ஃபேஸை காட்டவே மாட்டாங்க. சோ அந்த அளவுக்கு பிஜேபி வந்து பயந்து போயிருக்கிறாங்கன்ற கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பாஜகவுக்கு அச்சம் வந்திருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய ஒடுக்குமுறையை நிகழ்த்துறாங்க தோழர். முதல் யாத்திரையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட கர்நாடகாவில அவங்க எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றியவே உடச்சு நொறுக்கிட்டாரு. அந்த அளவுக்கு அவருடைய வேலை செயல் திட்டங்கள் இருந்தது. அந்த பயம் வந்துருச்சு. ஓகே, முதல் யாத்திரையின் போதே பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட நெருக்கடி கொடுத்தாலும் அது வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு, எல்லாம் இதாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களே பண்ணலையே, அதுதான் நம்மளுடைய கவலை.
ஓகே.
அவர்கள் பயந்து இருக்கிறாங்க. அந்த பயம் அவன் பயப்படுறான்றது மக்களுக்கு உணர்த்தணும் இல்லைங்களா?
ம்.
டேய், அவன் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் இல்லடா, அவன் பில்டிங் தாண்டா ஸ்ட்ராங்கா இருக்கு, பேஸ்மெண்ட் ஆட்டம் கண்டுச்சுன்னு இவனுக்கு காட்டணும் இல்லைங்களா?
ம்.
இவங்களும் காட்டாம இருக்கிறாங்களே, அதானே இது.
ம்.
அதாவது பாடியை மட்டும் காட்டிட்டு இருக்கிறாங்க, கீழே அவன் கால் உதறிட்டு இருக்க காட்டணுமா காட்டக்கூடாது, காட்ட மாட்டேன்றாங்களே, அதுதானே பிரச்சனையா இருக்குது இங்க.
ம்.
அதுதான் வந்து நம்ம எடுத்து வந்து நிச்சயம் வந்துட்டு அவர்களுக்குள்ள அச்சம் வந்ததுனாலதான் ராகுல் காந்தி உள்ளது. முதல் யாத்திரை என்பது அவருடைய வாகனங்கள் தாக்கப்பட்டதா, இல்ல முதல் யாத்திரையின் போது யாரோ ராகுல் காந்தி போற இடத்துல நின்று ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கோஷம் போட்டு இது பண்ணாங்க, எதுவுமே நடக்கலையே. ஆனா எல்லாம் இப்ப நடக்கன்னா அவங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு.
ம்.
அந்த பயத்தை அவன் பயப்படுறான்றதை மக்கள்கிட்ட கட்டிட்டீங்கன்னா போதும், மக்கள் ஓட்டு போட்டு அவனை தூக்கிடுவானுங்க.
ம். கண்டிப்பா.
டே அவன் பயப்படுறானாக்கா இவன் அவனோட பெரிய ஜித்தன் ஆயிட்டான்டா அப்படின்னு அர்த்தம். அவன் பப்பு இல்ல, ராகுல் காந்தி பப்பு இல்ல, அவன் பாட்சாவா மாறிட்டு இருக்கான் அப்படின்றத மக்களுக்கு உணர்த்த வேண்டிய அவசியம் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது.
ம். ம்.
கூட்டணி கட்சிகள் செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நான் ஓப்பனா சொல்றேன், மம்தாவோ அரவிந்தோ செய்யணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
திமுக இங்க செய்யும்.
ம்.
ஏன்னா திமுக காங்கிரஸ் நம்புது. ராகுல் காந்தி ஒரு சிறந்த தலைவரா வருவான்னு திமுக நம்புது.
ம்.
அதனால திமுக வந்துட்டு அந்த தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கூட்டணியை உடையக்கூடாதுன்றக்கா அண்ணன் திருமாவளவனும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் எப்படியா உடும்புப்படியா புடிச்சிட்டு வச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த கூட்டணி உடையக்கூடாதுன்றதுல இவரோட பங்கு இதா இருக்குது. இன்னும் கடந்த தொகுதி உடன்படிக்கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கூட்டணி உடஞ்சு போயிட்டு நினைச்சப்ப திருமாவளவன் முதல்ல ஸ்டைல போட்டு கையெழுத்தை போட்டு கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் போட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி திமுக வர ரெடியா இருக்கிற சூழல் இருக்குது. ஆனாலும் திமுக வந்துட்டு ஏன் கேட்டு போடுறாங்க?
ம்.
திருமா நமக்கு முக்கியம் நினைக்கிறாங்க, காங்கிரஸ் நமக்கு முக்கியம் நினைக்கிறாங்க, காங்கிரஸும் திருமா முக்கியம் நினைக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி திருமாவளவன் என்ன சொல்றாரு, எனக்கு காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி வந்துட்டு ஆட்சி கொண்டு காங்கிரஸ் ஆட்சி கொண்டு நினைக்கிறாங்க, பாஜக ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல தெளிவு இருக்குது. ஆனா அந்த தெளிவு வந்துட்டு நீங்க திருமாவளவன் இருக்க தெளிவோ முதல்வர் ஸ்டாலின் இருக்க தெளிவோ நம்ம மம்தாட்ட எதிர்பார்க்க முடியாது, அரவிந்த் கிட்ட எதிர்பார்க்க முடியாது.
ம். ம். புரியுது தோழர்.
அதுதான் வந்துட்டு இதா இருக்கு. அதனால இது அவங்க செய்வாங்க நீங்க எதிர்பார்க்காதீங்க. அந்தந்த மாநில காங்கிரஸ் தலைவர்கள் தான் இதை செஞ்சு இதை பிரச்சாரமா முன்னெடுக்கிறமே தவிர மற்றபடி இதை வந்துட்டு பெருசா வந்துட்டு நாம இது பண்ணிக்கிட்டு அவன் பயப்படுறதை காட்டணும். அவன் பயப்படுறதை காட்டலினாதான் சிக்கல்.
கண்டிப்பா தோழர். கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி தோழர், நன்றி.